வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையின் கார்த்திகை ஐந்தாம் வார நிகழ்ச்சி அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று ரோப்கார் நிலையத்தின் கூட்ட நிலவரம் மற்றும் காத்திருப்பு நேரம் பற்றிய தகவல் பார்க்க போகிறோங்க. அதே மாதிரி நான்கு நாட்கள் ரோப்கார் சேவையை நிறுத்துறதுக்கான டேட்டும் இந்த வீடியோவில் நான் அறிவிச்சிருக்கிறேங்க. இப்போ கார்த்திகை மாதம் இந்த ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சிடுச்சுங்க. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட கார்த்திகை மாதம் முடிஞ்சிடுச்சு. இந்த ஒரு மாதமும் சோளிங்கர் பெரியமலையும் சரி ரோப்கார் நிலையமும் சரி ரொம்பவே திணறிடுச்சுங்க. அதே குறிப்பாக ரோப்கார் நிலையத்தில் வந்து கட்டுக்கடங்காத வந்த பக்தர்கள் கூட்டத்தினால தினமும் அவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழலே இருந்துச்சுங்க. ஏன்னா ஆயிரம் பேர் தான் அவங்க அஃபிஷியலாக ரோப்கார் நிலையத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்த பக்தர்களோட எண்ணிக்கை ரெண்டாயிரம் மூணாயிரம்னு வந்தபோது அங்கே க வாக்குவாதம் ஏற்படுற அளவுக்கே பிரச்சனையாகுதுங்க. காரணம் என்னன்னா பக்தர்கள் அதிக அளவுக்கு வந்துட்டு எங்களால் பார்க்க முடியலன்னு எல்லாருமே கோவத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களையும் குறை சொல்ல முடியாது, நியாயம்தான். அதே போல் பார்த்தீங்கன்னா ரோப்காரில் ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் தான்ன்றது ரோப்கார் நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்கிறதுனால அவங்க அதை மீறியும் செய்ய முடியல. அதனால் பக்தர்களுக்கும் ரோப்கார் நிலைய ஊழியர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சுங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மேற்பட்ட பக்தர்கள் வந்து ரோப்கார் நிலையத்தாண்ட இருந்தாங்க. அவங்க அஃபீஷியலாக ஆயிரம் பேர் சொல்லும் போது அந்த கூடுதலாக இருக்கிற பக்தர்களால் வந்து என்ன ஆகுதுன்னா சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு முடியல. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களோட குமுறல் வந்து கோவத்தை வந்து இந்த மாதிரி ஊழியர்கள் கிட்ட ஏன் எவ்வளோ நேரம் ஆகுது, சீக்கிரம் பக்தர்களை தரிசனத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு வாக்குவாதம் செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு காணொலி இப்போ சமீபத்தில் ஒரு காணொலியிலேயே ரோப் கார்தோட அந்த டைமிங் பற்றியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா ஒரு சிங்கிள் ரோப் கார் வந்து கீழே பதினாறு பேர் ஏற்றிக்கணும், மலையிலையும் பதினாறு பேர் ஏற்றிக்கணும். அந்த ரோப் கார் வந்து ட்ராவல் பண்ணுற டைம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுதுங்க. கரெக்டாக ஒரு டைம் ஒம்பது நிமிஷம் ஆகுது, அது முன்ன பின்ன ஏறக்குறைய ஆகுதுங்க. இதில் பக்தர்கள் வந்து ஏறி இறங்க ரெண்டு இடத்துலையும் இறங்கி ஏறினாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க ரோப் கார் ஒரு சராசரியாக ஒரு சிங்கிளுக்கு. இதனால் ஏற்படுற காலதாமதம் என்னன்னா ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னா டக்கு டக்குன்னு அமுச்சு விடலையே, சீக்கிரம் அமுச்சு விடலையே அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாகுதுங்க பிரச்சனை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான கூட்டம் வந்த வண்ணமே உள்ளதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ போட்டாங்க ரோப்கார் நிலையத்துதான். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேருக்கு இருந்திருப்பாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா எப்பவுமே வெள்ளி சனி ஞாயிறில் தான் அவ்வளோ பேர் ரோப்கார் நிலையத்துக்கு வருவாங்கன்னா அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் பேர் வந்திருப்பாங்க ரோப்கார் நிலையம். அது காணொலியும் போட்டிருந்தா நிறைய பேர் பார்த்து கமெண்ட்லாம் பண்ணீங்க, மெசேஜும் பண்ணீங்க. வர வர இன்னும் நாட்கள் செல்ல செல்ல வந்து இது ரோப்கார் நிலையம் எப்படி இயங்க போகுதுன்ற மாதிரியே ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப குறைவான பக்தர்கள் தாங்க அந்த கோவிலை பற்றியும் ரோப்காரை பற்றியும் தெரிஞ்சிருக்கு. இன்னும் வருங்காலத்தில் அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம்லாம் எவ்வாறு இருக்குன்றதே சொல்ல முடியல. அதுக்கு தகுந்த மாதிரி கோவில் நிர்வாகம் வந்து மாற்று ஏற்பாடு பண்ணல கூட சேர்த்தாதான் வேலைக்கு ஆகும். இதில் என்னன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏன் இங்கே விஞ்சி பழனி மலையில் மாதிரி ரோப் கார் இருக்கிற மாதிரி விஞ்சி வைக்கக்கூடாதான்னு நிறைய பேர் பக்தர்கள் கேட்குறாங்க. அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, பழனி மலை வந்து பார்த்திங்கன்னா உயரம் குறைவு, அதே டைம் அகலம் வந்து அதிகங்க. ஆனால் நம்ம பெரிய மலை பார்த்திங்கன்னா உயரம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி சொச்சம் அடிங்க உயரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலை வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குதுங்க. இந்த செங்குத்தாக இருக்கிறதுனால தான் ரோப் கார் வந்து செட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக ஆச்சுங்க. ஏன்னா ரோப் கார் வந்து ரொம்ப செங்குத்தாக இருந்தால் அது இயங்கிறதுக்கு வந்து அவ்வளோ கடினங்க. அதனால தான் இங்கே லேட் ஆகிடுச்சு ரோப் கார் வரதுக்கே சோளிங்கர் கோயிலுக்கு. அதனால் விஞ்சோ இங்கே சாலை வசதியோ இந்த மலை கோயிலுக்கு ஏற்படுத்த முடியாதுங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று நடந்து போனோம், இல்லை ரோப் காரில் போனோம், இல்லைனா பழைய முறைப்படி டோலியில் போனோம். இந்த மூணு ஆப்ஷனை தவிர இந்த மலை கோயிலுக்கு செல்கிறதுக்கு வேறு வழி வந்து எந்த காலத்துலையும் எடுத்தார முடியாதுங்க. ஏன்னா சாலை வசதியும் போட முடியாது, விஞ்சு வசதியும் போட முடியாதுங்க. பாருங்கள், பக்தர்கள் கிட்டத்தட்ட அப்படியே மணிக்கணக்காங்க. நான் கேட்டேன் எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்கன்னு கேட்டேன். எங்கள் எங்கன்னா அந்த ரோப் கார் கவுண்டர், டிக்கெட்டு கவுண்டர் உள்ளே நுழையிற இடத்தாண்ட இருக்கிறவங்களை கேட்டதுக்கு, நாங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம், அஞ்சு மணிக்கு வந்தோம் அப்படின்றாங்க. நிறைய பக்தர்கள் வந்து நாலு மணிக்கெலாம் வந்து உட்கார்றதா அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. கார்த்திகை மாத கண் திறப்பு மாதத்திலே சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பக்தர்கள்கிட்ட ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. அந்த ஆர்வத்தின் வெளிப்பாடு தான் இந்த ஒரு மாதமும் சோளிங்கர் நகரே திணறடிச்சுங்க. ஏன்னா Arakkonam to Sholinghur to Arakkonam road பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொண்டபாளையம் பகுதியிலலாம் கடும் நெரிசல் ஏற்படுதுங்க. அதே டைம் அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான போலீஸ் குவிச்சு வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் எத்தனை வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் அதிக அளவுக்கு போக்கு போலீஸும் போட்டு போக்குவரத்தை ஒழுங்கு பண்ணாலும் அதிக அளவுக்கான கார்கள் வருதுங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு காருக்கு மேலே இருக்கும். தொடர்ச்சியாக காருங்க வர வரும்போது அது ஆக்சுவலாக ரொம்ப பழங்காலத்து சாலைங்க அந்த ரோடு. அது அந்த காலத்தில் வந்து அகலப்படுத்துறது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் வந்து அவ்வளோ வெஹிக்கிள் போகிற அளவுக்கு பத்தலை, கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நடந்து போகிறவங்க, ஒரு பக்கம் ஆட்டோவில் வரவங்க, டூ வீலரில் வரவங்க, காரு, வேனு, இந்த மாதிரி அடுத்தடுத்து வண்டி வரும்போது அங்கே போதிய அளவுக்கு டக்குன்னு வேகமாக நுழைய முடியலங்க. இதனால தான் அதிக அளவுக்கு நெரிசலே ஏற்படுதுங்க. வருங்காலம்லாம் அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம்லாம் இன்னும் எப்படி இருக்குன்னு யாராலும் சொல்ல முடியல. இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது ரோப் கார் மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது டிசம்பர் மாதம் இந்த நான்கு நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நான்கு நாட்கள் வந்து ரோப் கார் சேவையை வந்து இயங்காதுங்க. பராமரிப்பு பணி நடக்குது. அதை பற்றிய காணொலி போஸ்டெல்லாம் நான் வந்து நம்ம சேனலில் பதிவிட்டுட்டேங்க. சரிங்களா? இந்த நான்கு நாட்கள் ரோப் கார் சேவை இயங்காதுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை முதல் ரோப் கார் சேவையை மறுபடியும் தொடங்குறதா கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து ஒரு விரும்பத்தகாத இரண்டு சம்பவங்கள் வந்து நம்ம பெரியமலையில் நடந்திருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வாரத்தில் பெரிய மலையில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மூலம் ஏறினவங்க இரண்டு பேர் வந்து இயற்கை எழுதிட்டாங்க. இது ஒரு மிகவும் அதிர்ச்சி அடையக்கூடிய விஷயங்க. அதுலேயும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஐம்பது வயசுக்கு மேலே, இன்னொருத்தர் அறுபது வயசுக்கு மேலேங்க.
இது வந்து சோளிங்கர் மற்றும் சு எல்லாருக்குமே வந்து சோளிங்கர் பகுதி மக்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியாக தாங்க அமைஞ்சிச்சு. ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்றதுக்கான காரணம் தெரியலங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து நெஞ்சு வலியால் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய பேர் ஒரு தப்பு செய்கிறாங்க. படிக்கட்டு வழியாக போகிறவங்க செய்கிற ஒரு தப்பு என்ன விஷயம்னா, நேராக நடக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுங்களில் படிக்கட்டில் எப்படி நடக்கிறோமோ அப்படியெல்லாம் இந்த மலைக்கோவிலில் நடக்கக்கூடாதுங்க. செட்டு தெரியுங்களா? இங்கிலீஷில் வந்து ஜெட்டு, அந்த செட் வடிவத்தில் தான் நீங்கள் வந்து இந்த மலை ஏறணுங்க. நீங்கள் வந்து கவனிச்சிங்கன்னா, படிக்கட்டு ஏறும்போது கவனிச்சிங்கன்னா, ரெகுலராக கோவிலுக்கு வர ஐயரோ இல்லை கோவில் பணியாளர்களோ இல்லை பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கடிக்கு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க நடக்கிறதே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ மலைக்கு எதனா பொருள் எடுத்து போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க செட் வடிவத்தில் தாங்க மலை படிக்கட்டு ஏறுவாங்க, நேராக ஏற மாட்டாங்க. அப்படி ஏறும் போது என்ன ஆகும்னா நம்மளோட எனர்ஜி வந்து சேவ் ஆகுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனி வந்து அதிகமாக இருக்கிற டைமில் மலை ஏறும் போது பார்த்தீங்கன்னா வயதானவர்களால் அந்த மூச்சு சுவாச பிரச்சனை வந்து ஏற்படுதுங்க. அதனால் கூட அவங்க இரண்டு பேர் உயிரிழந்துக்கிறாங்களான்னு தெரியல. அது என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு நிகழ்ச்சி. இந்த ஒரு வாரத்தில் ரெண்டு பேர் இறந்தது ரொம்ப கஷ்டமாக தாங்க அமைஞ்சிச்சு. எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக வயசானவங்க ரோப் கார்லேயும், ஓரளவுக்கு நான் என்னால் நடக்க முடியுன்றவங்க முடிஞ்ச அளவுக்கு படிக்கட்டில் போக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போகிற இடத்தால ஒரு வயதானவர் நடந்து போகிற வாய்ப்பு வந்து நம்ம இது கொடுக்கக்கூடாது. மேலும் அடுத்த காணொலியில் வந்து இப்போ நம்ம பெரிய மலை எப்படி ஏறணும், படிக்கட்டு எப்படி ஏறி இறங்கணுன்றதுக்கான சில பற்றி தகவல்லாம் அடுத்த காணொலியில் நான் பதிவிட போகிறேங்க. மேலும் படிக்கட்டு ஏறும் போது ஈஸியாக ஏறதுக்கான ஆப்ஷன் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் மற்றும் ரோப்கார் சேவையை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியணும்னா மறக்காமல் நம்ம வசந்த் பழனி நியூஸ் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. உங்கள் சந்தேகம் அனைத்தும் நம்ம கமெண்ட்லேயும் கேளுங்க. அதே மாதிரி என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேன், ஃபோன் பண்ணாதீங்க, ஒன்லி மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேங்க. மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த தகவல் சென்றடைட்டோம். மற்றொரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. ஓம் நமோ நாராயணா லட்சுமி நரசிம்மா.